என்று சொல்லிவிட்டு சொன்னார், இதே உங்களுக்கு அருகில் இருக்கிற ஆது சமூது வாழ்ந்த இடங்களை எல்லாம் பாருங்க, எப்படி வாழ்ந்தாங்கன்னு சொல்லி. இன்னைக்கு அந்த இடங்களை ஒரு ரெண்டு திர்ஹம் கொடுத்து வாங்குவதற்கு உங்களில் யாராவது தயாரா? ஒரு ரெண்டு திர்ஹம் கொடுத்தாவது அவர்கள் கட்டி அந்த வீடுகளை யாராவது வாங்க தயாரா? ஏன் இந்த உலகத்தை இப்படி ஆசைப்படுறீங்க? ஏன் இந்த உலகத்தின் மீது இவ்வளவு நீங்கள் ஆசைப்படுறீங்க? அவர்கள் வாழ்ந்த குடியிருப்புகள் எல்லாம் இன்னைக்கு சவக்குழிகளா இருக்குதுன்னு சொன்னார். அருமையானவர்களே, இதுவெல்லாம் உலகத்தினுடைய அற்பத்தன்மையை விளக்குவதற்கு தான் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே தான் தோழர்களுக்கு போதிப்பாங்க. இந்த உலக வாழ்க்கையில மூழ்காம மறுமையை பத்தி யோசிங்க. ஹஜ்ரத் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு கபர் மீது அமர்ந்திருந்தாங்க. ஒரு அடக்கத்தை வந்திருந்தாங்க, ஜனாசாவை அடக்கிட்டு அப்படியே உட்கார்ந்து இருந்தாங்க. ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சு உட்கார்ந்து இருந்தாங்க. நான் அப்படியே பார்த்தேன், அழுதாங்க. அவங்க தாடி வரைக்கும் அழுக வருது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தேன், இன்னும் அழுதாங்க, உடம்பெல்லாம் ஒளிஞ்சிருக்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தேன், அழுது அழுது அவங்களுடைய கண்ணீர் துளி தரையில வந்து விழுந்திருக்குது. அப்படியே ரொம்ப நேரம் அழுது விட்டு பிறகு தலையை தூக்கி சொன்னாங்க மக்களை பார்த்து, மக்களே, லிமிஸ்லி ஹாதா ஃபஅஇத்து, இந்த நாள் இந்த கபர்ல ஒரு ஆளை வச்சிருக்கீங்களே, நீங்களும் ஒரு நாள் இதற்கு வர வேண்டும், இந்த நாளுக்காக தயாராகி கொள்ளுங்கள். லிமிஸ்லி ஹாதா ஃபஅஇத்து, இந்த நாளுக்காக தயாராயிருங்க என்று மக்களை சொன்னாங்க. எத்தனை கபர்கள் ஜனாசாக்கள் நம்ம பார்த்தாலுமே கூட இதுக்கு தயாராகணுங்கிற எண்ணம் நமக்கு வர்றதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. எல்லா காலத்திலையும் எல்லா இடங்களிலும் அதைத்தான் சொல்லுவாங்க. இப்ப நாம பயான் அப்படின்னு சொன்னாலே மறுமை மௌத்துன்னு பேசினா அதெல்லாம் நமக்கு பயானாவே தெரிகிறது இல்லை. அதுதான் பயான், அதுதான் அறிவுரை. ஜும்மாவே அதுக்கு தான், வேற எதுக்கும் கிடையாது. அல்லாவே அப்படிதான் சொன்னான், ஃபஸ்அவு இலா திக்ரில்லா. இது அல்லாஹ்வுடைய திக்ர். அல்லாஹ்வுடைய திக்ர்னா என்ன? அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய மறுமையை, மரணத்தை, கபரை, சொர்க்க நரகத்தை பத்தி பேசுவதுதான் இது. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலைகளிலும் இதை ஞாபகப்படுத்தி கொண்டே தான் இருப்பாங்க. மறுமை காட்சிகளை சொல்லுவாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில திடீரென்று சிரிச்சாங்க இல்லையா? நம்மை போன்றவர்கள் திடீரென்று சிரிப்பது அர்த்தமற்ற சிரிப்பு. அதை யாராவது பார்த்தா ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. இப்ப ரொம்ப பேர் ரோட்ல தன்னை போல பேசிட்டு போயிட்டே இருக்கிறான், சிரிச்சுட்டு போயிட்டே இருக்கிறான். என்னடா இதுன்னு பார்த்தா போன்ல பேசிட்டு போயிட்டு இருப்பான் இல்லையா? அந்த மாதிரி ஒரு உலகம் இது, பைத்தியக்கார உலகம் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு திடீர்னு சொர்க்கம் தெரியும், திடீர்னு நரகம் தெரியும், திடீர்னு வஹி வரும். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீர்னு சிரிப்பாங்க, திடீர்னு அழுவாங்க. இது தொழுகையில கூட நடக்கும். தொழுகையில பார்த்தா திடீர்னு முன்னால போவாங்க, திடீர்னு பின்னால வருவாங்க. அப்படிலாம் நடந்திருக்கு. சஹாபாக்கள் கேட்பாங்க, யார் ரசூலுல்லாஹ், என்ன தொழுகையில முன்னால போனீங்க பின்னால வந்தீங்க? எனக்கு தொழுகையில சொர்க்கம் கண்ணால காட்டப்பட்டுச்சு, சொர்க்கத்தினுடைய திராட்சை கொலையை நான் பார்த்தேன், அதை நான் பறிக்கலான்னு முன்னால போனேன், அதை நான் பறிச்சிருந்தா நீங்க கியாமத்து வரைக்கும் சாப்பிட்டுட்டே இருந்திருப்பீங்க. சொர்க்கத்தினுடைய பொருளுக்கு என்ன இல்லை, அழிவு இல்லை.
நரகத்தை பார்த்தேன் பின்னால வந்தேன்னு சொல்லி சொல்ல வந்தது என்ன, பெருமானாருக்கு எந்நேரமும் மறுமை காட்சிகள் எப்போ வேணாலும் தெரியலாம். ஒரு நாள் சபையில திடீரென்று சிரிச்சாங்க, கடவாய்ப்பல் தெரியும் அளவுக்கு சிரித்தாங்க. அவங்களுடைய பெரும்பாலான சிரிப்புகள் ஹதீஸ்ல வருது புன்முறுவல். புன்முறுவல் தான் பெருமானார் சிரிப்பாங்க. எப்போதாவது சிரிப்பாங்க, கடவாய்ப்பல் தெரியும் அளவுக்கு. அந்த மாதிரி இடங்களை பூரா பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மறுமை சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும். அல்லது மனைவியரோடு அப்படி சிரிப்பாங்க, மற்ற நேரங்களை அப்படி சிரிக்க மாட்டாங்க. இப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம் திடீரென்று உங்களுடைய கடவாய்ப்பல் தெரியும் அளவுக்கு சிரிக்கிறீங்களே, என்ன விஷயம்னு சொல்லி. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுமையில எல்லாருமே அல்லாஹ்வுக்கு முன்னால நீங்க எல்லாம் அல்லாட்ட நேரடியாக இன்டர்வியூ கொடுக்கும், நேரடி நேர்காணல். அப்ப இதுல நான் பாக்குறீங்க இல்லையா, நேரடியா நேர்காணல் ஒருத்தர் இன்னொருத்தர் கேட்கிறார் இல்லையா கேள்வி, அந்த மாதிரி எல்லாருமே அல்லாட்ட தனியா சந்திச்சு பேசுவீங்க. உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கு இடையில யாரும் இருக்க மாட்டாங்க, மொழி இருக்கிறெல்லாம் இருக்கிற மாட்டாங்க, எல்லாம் டைரக்டா நேருக்கு நேரா இருப்பீங்க. அப்போ அல்லாட்ட ஒரு அடியான் கொண்டு வந்து நிறுத்தப்படும் போது அந்த அடியான் அல்லாட்ட சொல்வானா, எல்லாம் எனக்கு சாட்சியா என்னை தவிர வேறு எதையும் நீ கொண்டு வரக்கூடாதுமானா, என்னை தவிர யாரையுமே கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி. அல்லாஹ் சொல்லுவானா, ரொம்ப நல்லதா போச்சுப்பா, ரொம்ப ரொம்ப நல்லதா போச்சு, உனக்கு சாட்சியா நீ உலகத்துல என்னென்ன பண்ணுங்கிறதுக்கு சாட்சியா உன் கூடவே இருந்த மலக்குகள், கண்ணியத்திற்குரிய கிராமுன் காத்திபீன்கிற மலக்குகள், ரெண்டாவது நீ சொன்ன மாதிரி நீ தான் சாட்சி. ஓ அடியான் ரொம்ப சந்தோஷப்படுவான். ஒரு மனுஷன் அவனுக்கே அவன் எப்படி சாட்சி சொல்லுவான், ரொம்ப சந்தோஷம், அல்லாஹ் கோரிக்கை ஏத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சந்தோஷமா இருக்கும்போது அல்லாஹ் சரி பேசப்பான்னு சொல்லும்போது பேச வருவாரு, வாய்க்கு முத்திரையிடப்படும். அல்யோம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், வாய்க்கு முத்திரையிட்டா ஒ துகல்லிமுனா ஐதீஹிம், கை பேசும், ஒ தஷ்ஹது அர்ஜுலுஹும், கால் பேசும், தொட பேசும். முதல்ல வலது தொட தான் பேசுமா, ஒரு ஹதீஸ்ல வருது, வலப்பக்க தொட தான் முதல்ல பேசுமா. பேசுனா இந்த உறுப்புகள் பூரா இவனுடைய வண்டவாளத்தை பூரா பேச ஆரம்பிச்சிடும். என்னப்பா சாட்சியெல்லாம் ஓகேயான்னு நல்லா கேட்பானா. பிறகு அவனை தனியா அனுப்புவானா, தனியா அனுப்புனா அவன் உறுப்புகளை அவனே திட்டுவானா, உங்களுக்காகத்தானே நான் வாதாட பார்த்தா எனக்கு எதிராக நீங்க பேசுறீங்களே, உங்களுக்காக தான் நான் வாதாட முயற்சி பண்ணிட்டு இருந்தா நீங்க என்னடானா எனக்கு எதிராக எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கீங்களே என்று தான் உறுப்புகளை மனிதன் கடிந்து கொள்வான் என்று வருது. இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சபையிலும் இது போன்ற விஷயங்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க. மறுமை வெற்றியை தான் சொல்லுவாங்க. ஒரு